Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். வியாழக்கிழமை பாபா மிராக்கிள்ஸ் பார்ப்போம். பட் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகன் வீடியோ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி முருகன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சஷ்டி வரைக்கும் எனக்கு ஒரு 1 இயரில் முருகன் நடத்த மிராக்கிள்ஸ் எல்லாம் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ எனக்கு கால் ஃப்ராக்சர் ஆன நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நடந்த மிராக்கிள்ஸ் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன், நீங்கள் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணால் மட்டும்தான் பல பேருக்கு இந்த மாதிரி அற்புதங்கள், நல்ல நல்ல விஷயங்கள், தகவல்கள் இதெல்லாம் போய் சேரும், பல பேருக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து மிராக்கல், ஐ மீன் எனக்கு இந்த ஒரு வருஷத்தில் முருகன் என்னெல்லாம் நடத்தினார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நான் வந்து எனக்கு ஒரு 1 இயரில் எனக்கு நடந்த சில முருகனுடைய விஷயங்களை எல்லாத்தையும் சேகரித்து வச்சுருக்கேன். இந்த சஷ்டி முடிஞ்சதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால தான். அண்டு ரொம்ப முக்கியமாக நான் வந்து இப்போ திரும்பவும் Non VEG சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் ஏன் சாப்பிட ஆரம்பித்தேன் அப்படிங்கிற அப்டேட் உங்களுக்கு நான் கொடுக்கணும். ஏன்னா நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது முருகன் சொல்லி தான் நான் பியூர் வெஜிடேரியனாக மாறினேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத அதுக்கான அப்டேட்டாக தான் ஒரு 2 பார்ட்டியில் 3 பார்ட்டில் உங்களுக்கு வந்து சொல்லி முடிக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய கால் ஃப்ராக்சர்லேருந்து தான் இந்த ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. முருகன் வந்து எப்படி என்ன வழி நடத்திக்கிட்டே வந்தார் அப்படின்னும் பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். இப்போ நம்ம வந்து கவசம் படிக்கிறோம், திருப்புகழ் படிக்கிறோம், Non VEG சமைக்கலாமா, சாப்பிட்லாமா, சாப்பிட்டா படிக்கலாமா, படிக்கக்கூடாதா, நீங்கள் பியூர் வெஜிடேரியன் ஆகிட்டீங்களே எப்படி வந்து உங்களுக்கு வந்து ஹெல்த் வந்து இதாகுது அப்படின்னுங்கிற மாதிரி நிறைய கேள்விகளுக்கான ஒரு சிறந்த விடையாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஓகே, இப்போ ஒரு ரிவைண்ட் மாதிரி நம்ம போகலாம். லாஸ்ட் இயர் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், என்னை வந்து முருகன் Non VEG சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னார் அப்படின்னும், அதுக்காக வேண்டி நான் வந்து நான்வெஜ்ஜை விட்டுருந்தேன். அப்போ நான் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருந்தேன், சாய்நிவாஸ் போய்கிட்டு இருந்தது. எனக்கு வீடு கட்டுற வேலை வந்து இழுப்பறியில் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வேல்மாறல் பூஜைகளும் நிறைய பூஜைகள், அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம், இது எல்லாமே ரெகுலராக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் முருகர் வந்து நீ நான்வெஜ்ஜை சாப்பிட்றத விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் நான்வெஜ்ஜை வந்து விட்டுட்டேன். கிட்டத்தட்ட Non VEG சாப்பிட்றத விட்டு ஒன்றரை வருஷம் கழித்து எனக்கு வந்து இந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேறுது. வீடு கட்டுற வேலையெல்லாம் வந்து முடியுது. வீடு கட்டுற வேலை வந்து ஆல்மோஸ்ட் முடிகிற நேரத்தில் எனக்கு வந்து கால் ஃப்ராக்சர் ஆகுது. அப்போ கால் ஃப்ராக்சர் ஆன போது எதனால் எனக்கு அது ஆச்சு அப்படின்னு டாக்டர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து போன் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னும் கண்டிப்பாக நீங்கள் Non VEG சாப்பிடணும் அப்படின்னும் எனக்கு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. பட் அப்போ தான் நான் வந்து நான்வெஜ்ஜை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் நான்வெஜ்ஜை வந்து நான் விட்டுட்டேன் அப்படின்னு வேண்டுதலுக்காக நான் வேண்டுதலுக்காக விடலை, நான் பொதுவாகவே நான் இனி Non VEG சாப்பிடக்கூடாதுன்னு விட்டாச்சு. ஆனால் டாக்டர் வந்து ஸ்ட்ராங்காக சஜஸ்ட் பண்ணது என்னென்னா, உங்களுக்கு வந்து சத்து குறைபாடு இருக்குது, உடம்புல வந்து சத்து இல்லை, போன் வந்து வீக் ஆகிக்கிட்டே இருக்குது, டிஃபிஷியன்சி இருக்குது, நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக Non VEG சாப்பிடணும், இல்லைன்னா இந்த ஹெல்த் வந்து ரீகெயின் ஆகாது அப்படின்னும், நான்வெஜ்ஜில் தான் அந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் இருக்குது, ப்ரோட்டீன் கால்சியம்னு எல்லாமே குறைவாக இருக்குது, ஸோ பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் Non VEG சாப்பிட மாட்டேன், முருகன் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பியூர் வெஜ்ஜாக மாறியாச்சு, நம்ம வந்து இதையே மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் வந்து இருக்கேன். ஆனால் பாருங்க, போக போக என்னோடய ஹெல்த் வந்து ரொம்ப வீக் ஆகிக்கிட்டே போகுது. நான் எதுவுமே சாப்பிடலை, எதுவுமே என்னால் சாப்பிட முடியாமல் போகுது. இது எப்போ நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த கீழவேலூர் கோயிலேருந்து இந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு துரோகம் தான், அவங்க பச்சை துரோகம் தான் பண்ணியிருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், தெரிஞ்சு அறிஞ்சு அவங்க எல்லாருக்குமே துரோகம் பண்ணியிருக்காங்க, பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, பாவம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்கள நம்பி நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டேருந்து டொனேஷன் கலெக்ட் பண்ணிட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி ஒரு பக்கம், அது என்னை கொன்னுகிட்டு இருக்கு. அந்த ஒரு துரோகத்தை வந்து என்னால் என் உடம்பு வந்து அக்செப்ட் பண்ணிக்கலை. ஸோ அந்த உடல் வந்து என்னை ரொம்ப வருத்தி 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 என்ன ஆச்சுன்னா, என்னால் ஒரு கட்டத்தில் சாப்பிட முடியாமல் போச்சு. எனக்கு ஃபுட்டு வந்து நான்வெஜ்ஜை விடுங்க, வெஜ்ஜு ஃபுட்டே எனக்கு ஜீர்ணிக்கலை. இன்னொன்று ரைஸு, சாப்பாடு, ஸ்வீட்டு என்ன சாப்பிட்டாலும் உள்ளே போக மாட்டேங்குது, அந்த பாடி அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேங்குது. இப்போ இதுலேருந்து எனக்கு எப்படி வெளியே வர்றது அப்படின்னு தெரியலை. அப்போ தான் நான் வந்து தியானம் பழகினான்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன் உடைய ஸ்கை யோகா அது வந்து என்னை பழக சொல்கிறாரு பாபா. ஸோ வேதாத்ரி மகரிஷியோடைய அந்த தியான கிளாஸுக்கு போகும்போது போய் தான் நான் இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றேன்னு வைங்களேன். என்னை எப்படி இதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியலை. அப்போ அவங்க வந்து நிறைய சொன்னாங்க, நீங்கள் வந்து ஏதோ ஒரு துரோகத்தை வந்து உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலை, அவங்கள வந்து நீங்கள் மறந்துடுங்க, மன்னிச்சிடுங்க, அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதான் இதை வந்து வெளியே வர முடியும்னு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த டிப்ரெஷன்லேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாமல் நான் வந்து இந்த மாதிரி தியான கிளாஸை போய் அட்டன் பண்ணி தியானம் பண்ணி மெடிடேஷன் பண்ணி பண்ணி நான் இதுலேருந்து வெளியே வர்றேன். பட் அப்பயுமே நான் ரொம்ப இளைச்சி போயிருந்தேன். அது எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் ஏன் இப்படி இளைச்சி போயிருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, என்னால் வந்து சாப்பிட முடியாமல் போயிடுச்சு, அது ஒரு பக்கம். அண்ட் அதுக்கு முன்னாடியே கால் ஃப்ராக்சர் ஆன போதே உங்களுக்கு வந்து நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்பையும் நான் வந்து Non VEG சாப்பிடலை. ஸோ இது ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சு. ஓகே, ஒன்று எனக்கு ஆல்ரெடி டெஃபிஷியன்சி இருக்குது, இன்னொன்று இந்த கீழவேலூர் இஷ்யூவில் நான் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டுட்டேன். உள்ளத்தளவில் என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை. இவங்களை நம்ம ரொம்ப மதித்தோம், இவங்களை வந்து நம்பணும், இப்படி வந்து பாபா நீங்களும் என்னை ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு நான் பாபா கூடயும் வந்து ஒரு கட்டத்தில் சண்டை போட்டு அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஸ்டேட்டில் போய் என்னால் வந்து அந்த துரோகத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியாததுனால அது என்னோடய ஃபுட் இன்டெஸ்டைனை போய் பாதிச்சிருச்சு. அது எனக்கு வந்து சாப்பாடு உள்ளே போகலை. அப்புறமா நான் வந்து என்ன ஆகுது, டாக்டர்கிட்ட போகலாம், செக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்டோஸ்கோப்பி எடுத்து ட்ரீட்மெண்ட் போகிற அளவுக்கு போயாச்சு. ஓகே, அப்புறம் பாபா வந்து எப்படி என்னை எண்டோஸ்கோப்பி எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாருங்கிறத நான் வந்து தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஒரு கட்டத்தில் இதெல்லாம் ஒத்து வராது, ஹோமியோபதி தான் ஒத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோமியோபதி டேப்லெட்டை வந்து நான் சாப்பிட்றேன். அப்படி சாப்பிடும்போது அந்த டாக்டர் ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, நீங்கள் கண்டிப்பாக Non VEG சாப்பிடணும், நீங்கள் டெய்லியும் 3 முட்டை சாப்பிடணும், மினிமம் 3, மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாப்பிடணும். அப்போ தான் உடம்பு திரும்பவும் உங்களுக்கு ரீகெயின் ஆகும், ரெஸ்யூம் ஆகும். அப்படி இல்லைன்னா இது ரொம்ப கஷ்டம், போனெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் நான் முருகர்கிட்ட போய் கேட்குறேன். நீங்கள் தான் வந்து பாபாவும் முருகரும் தான் என்னை வந்து சொன்னீங்க, நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது என்னை Non VEG விட சொன்னீங்க, நானும் விட்டுட்டேன். ஆனால் இப்போ இப்படி இருக்குன்னு சொல்லும்போது பூ கேட்டபோது நான் கேட்ட கலரில் பூ கொடுத்தாரு. சச்சரிதத்தில் நான் சம்மதம் கேட்குறேன், பாபா வந்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. இது ரெண்டுமே எனக்கு வந்து வந்தது. அதே போல் எனக்கு வந்து கனவும் வந்தது. நான் வந்து திரும்பவும் Non VEG எல்லாம் சாப்பிட்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ் அந்த மாதிரியெல்லாம் முருகர் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்போ முருகருடைய முழு சம்மதத்தோட இப்போ நான் வந்து திரும்பவும் Non VEG சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இது எப்போ ஆரம்பித்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 months இருக்கும் நான் திரும்பவும் சாப்பிட ஆரம்பிச்சு. இப்போ தான் நான் வந்து திரும்பவும் மருந்தெல்லாம் சாப்பிட்டு என் உடம்பு வந்து இந்த Non VEG சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு வந்து தெம்பாகுது. அண்ட் வெயிட் கெயின் ஆயிருக்கேன். ஒரு 2லேருந்து 3 கிலோ வெயிட் கெயின் ஆயிருக்கேன். அதுவுமே பார்க்க ஒல்லியாக தான் தெரியும். ஏன்னா இதை விட நான் ரொம்ப இழைச்சி போயிருந்தேன். என்னோட ராமநவமி vlogல பார்த்துருப்பீங்க, எல்லோ கலர் சுடிதாரில் எல்லாரும் கேட்டிருந்தீங்க ஏன்க்கா இவ்வளோ ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்னு. அது எல்லாத்துக்கும் காரணம் ஒன்று, நான் ஆல்ரெடி வீக்காக இருக்கேன். அண்ட் ஒரு 1.5லேருந்து 2 வருஷம் Non VEG சாப்பிடாம இருந்து உடம்புல நியூட்ரிஷன் இல்லை. அது போக இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வந்து சில பல துரோகங்களால் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாததுனால அதுவும் என் ஹெல்த்தை பாதிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் படிப்படியாக நான் வெளியே வரேன், இந்த மெடிடேஷன் பண்ணி அதுலேருந்து வெளியே வரேன். அண்டு திரும்பவும் முருகனுடைய சம்மதத்தோட சாப்பிட்றேன், Non VEG சாப்பிட்றேன். இப்போ டெய்லியும் நான் வந்து முட்டை சாப்பிட்றேன். இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குற அப்டேட் என்னென்னா, நான் வந்து இப்போ திரும்பவும் Non VEG சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற அப்டேட்டை உங்களுக்கு நான் கொடுக்கணும். ஏன்னா முருகர் சொன்னார், நான் பியூர் வெஜிடேரியனாக மாறிட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொன்னேன். நான் திரும்பவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்கிறத சொல்லணும். ஏன்னா நீங்கள் நம்பிக்கிட்டு இருப்பீங்க, அக்கா வந்து பியூர் வெஜிடேரியனாக மாறிட்டாங்க, அதனால தான் அவங்களுக்கு எல்லாமே நடக்குதோ என்னவோன்னு. பட் அப்படி இல்லை. இந்த வீடியோ எதுக்காகனா, நான் வந்து திரும்பவும் Non VEG சாப்பிட்டாலும் முருகன் எனக்கு என்னெல்லாம் பண்ணார், இதுதான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லவே போகிறேன். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து Non VEG சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இப்போ நான் எப்படின்னா டெய்லியும் முட்டை சாப்பிட்றேன். முட்டை சாப்பிட்டாலுமே சச்சரிதம் படிக்கிறேன், திருப்புகழும் படிப்பேன். இப்போ எனக்கு வந்து முருகன் எப்படியெல்லாம் எனக்கு காட்சி கொடுத்தாரு, என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் வந்து இருமலு ரோக, அதாவது தீராத நோய் தீர்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ் இருக்கு இல்லையா, இருமலு ரோக முயலகன் வாக, அந்த திருப்புகழை வந்து நான் என்ன பண்ணுறேன், டெய்லியும் வந்து 6 டைம்ஸ் படிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 48 டேஸ்க்கு நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். மருந்து சாப்பிட்டு முட்டை Non VEG சாப்பிட்ருக்கேன். இது கூடவே இருமலு ரோக திருப்புகழும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நான் முருகன்கிட்ட என்ன சொன்னேன்னா, என்னமோ தெரியல முருகா, இவ்வளோ நாளாக நான் வந்து சாப்பிடாம இருந்தேன், எனக்கு பெருசாக தெரியல, இப்போ நான் திருப்பு சாப்பிட்றேன், நீ என் கூட இருக்கியா, என்னை சரி பண்ணுவியான்னு எனக்கு தெரியலை, காட்சி கொடுப்பியான்னு எனக்கு தெரியலை அப்படின்னெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு நான் வந்து திருப்புகழ் படிக்கிறேன், இருமலு ரோக படிக்கிறேன். இருமலு ரோக படிச்சுட்டு 48 நாள் படித்து முடிக்கிற அந்த சமயத்தில் நான் வந்து அப்போ தான் நினைக்கிறேன், முடிக்கவே போகிறோம், முருகன் நமக்கு காட்சி கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது எனக்கு ஒரு கனவு வருது. அது என்ன கனவுனா, ஒரு லேடி அவங்க வந்து கணீரான குரலோட என் பக்கத்தில் வர்றாங்க. அவங்களுடைய மடியில் ஒரு புடவையோட முந்தானியிலேருந்து ஒரு தேங்காயை எடுத்து டம்முன்னு கோவமாக டேபிள் மேலே வைக்கிறாங்க. டேபிள் மேலே வச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பாம்பன் சுவாமிகள் அப்படின்ட்டு கணீர்னு ஒரு குரலில் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சதும் யோசிக்கிறேன், என்னடா பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு. ரியலி சொல்கிறேன், எனக்கு பாம்பன் சுவாமிகளை பற்றி எதுவுமே தெரியாது, எனக்கு முருகன் மட்டும்தான். நான் பாம்பன் சுவாமிகளை பற்றி சர்ச் பண்ணுறேன், அனிதா கிட்ட கேட்குறேன். அப்போ என் வீட்டில் எனக்கு ஒரு பாம்பன் சுவாமிகளுடைய ஃபோட்டோ தன்னை போல் திடீர்னு நான் கூட்டும்போது என் கட்டிலுக்கு அடியிலேருந்து எனக்கு கிடைக்கிது. இப்படி ஒரு ஃபோட்டோ என் வீட்டில் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. இப்போ அதுக்கு முன்னாடி பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு சொன்னதும் இன்ஸ்டாகிராமில் நான் பாம்பன் சுவாமிகளுடைய ஃபோட்டோவை பார்க்குறேன். அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே எனக்கு ஷாக்காக இருக்குது. அந்த நாளே பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டில் எனக்கு கட்டில் கடியிலேருந்து ஒரு ஃபோட்டோ கிடைக்குது. அந்த ஃபோட்டோ யார் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மகாதேவி சிஸ்டர் எங்கள் வீட்டுக்கு அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, அப்போ கிடச்சிது. அது எங்கேயோ போய் அங்கேயும் எங்கேயும் விழுந்து விழுந்து பார்த்தீங்கன்னா கட்டில் கடியில் கிடச்சிது. எனக்கு குப்பை கூட்டும் போது கிடச்சிது. அந்த கனவு வந்ததும் இந்த ஃபோட்டோ கிடச்சதும் எனக்கு பயங்கர ஷாக்கிங் ஆகி அதை நான் வந்து எடுத்து பாபாவுடைய பக்கத்தில் நான் வச்சுட்டேன். நான் காட்டுறேன் உங்களுக்கு ஃபோட்டோ. இப்போ நான் பாபா பக்கத்தில் வச்சு அன்னைக்கு நான் கும்பிட்டேன். அப்போ தான் நான் அனிதா மூலயமா தெரிஞ்சுக்கிறேன், திருப்புகழ் படித்தா பாம்பன் சுவாமிகள் வருவார். ஏன்னா பாம்பன் சுவாமிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது திருப்புகழ் தான். இன்னொன்று, அவர் முருகனுடைய ஒரு அவதாரம் தான். நீங்கள் திருப்புகழ் படித்ததுனால தான், இருமலு ரோகம் படித்ததுனால தான் அவர் வந்து முருகன் வந்து பாம்பன் சுவாமிகளுடைய ரூபத்தில் உங்களுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னதும் எனக்கு பயங்கர சந்தோஷம். ஓகே, இப்போ அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த Non VEG சாப்பிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு திருப்புகழ் படிக்கிறேன். நல்லா நோட் பண்ணுங்கள். நான் Non VEG சாப்பிடுவேன், சாயந்தரம் குளிச்சுட்டு பட்டையை பூசிட்டு திருப்புகழ் படிப்பேன். முட்டை சாப்பிடுவேன், முட்டை சாப்பிட்டாலாம் வந்து குளிக்க மாட்டேன், ஆனால் திருப்புகழ் படிப்பேன். இப்படி இருமல ரோகம் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்தது பாம்பன் சுவாமிகள். ரெண்டாவதாக வந்தது தான் அனிதாவுடைய திருப்புகழ் புக்கில் இருந்து முருகன் என் கனவுல வந்து சொன்னார் இல்லையா, நாளும் ஈரும் கொண்ட இடத்தில் பெரும் விரல் கொண்ட இடத்தில் அந்த ஒரு 4 வரி கவிதையை அவர் இந்த இருமலுரோக 48 நாள் நான் படித்து முடித்து ஒரு 4 நாள் கழித்து எனக்கு கனவுல வந்து முருகன் இந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்து எனக்கு அந்த கவிதை வரியை எனக்கு உரைநடையை எனக்கு சொல்கிறாரு. இதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் மிராக்கள் எல்லாம் நம்ம எக்கச்சக்கமாக பார்த்துட்டோம். எப்படி வந்து அந்த ஒவ்வொரு வரிக்கும் வார்த்தைக்கும் என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத அது எப்படி சொன்னாருன்னா, என் காதுக்குள்ளே வந்து ஓதுறாருங்க. அப்படியே கணீர்னு ஒரு குரலில் என் காதில் வந்து ஓதுனாரு. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் நான் ஏற்கனவே ஷேர் பண்ணிட்டேன். பட் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிற விரும்புகிற என்ன விஷயம்னா, நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா, பியூர் வெஜிடேரியனாக இருந்தால் மட்டும்தான் கடவுளுடைய காட்சி கிடைக்கும், இதெல்லாம் செஞ்சால் பாவம் தப்பு, கடவுளுக்கு பிடிக்காது, Non VEG சாப்பிட்டா பிடிக்காது, இப்படியெல்லாம் நினச்சி தான் நம்ம இருக்கோம் இல்லையா? ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு முட்டை நான்வெஜ்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு திருப்புகழ் படித்த எனக்கு எந்த ஒரு மாற்றமும் தெரியலை. எப்படி நான் வந்து இத்தனை வருடமாக அந்த பியூர் வெஜிடேரியனாக இருந்தபோது அவர் எனக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுத்தாரோ அதே போல் ஒரு காட்சி தான் எனக்கு திரும்பவும் இந்த சமயத்துலையும் எனக்கு கொடுத்தாரு. அப்படிங்கிற போது முருகர் எனக்கு உணர்த்தின விஷயம் என்னென்னா, வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ அதெல்லாம் எனக்கு பெருசு இல்லை, நீ மனதார என்னை நினச்சி திருப்புகழ் படிச்சியா, 48 நாள் நீங்கள் திருப்புகழ் படித்தா எந்த ரூபத்திலையும் எப்படியாவது அவர் வந்தே தீருவார் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த வீடியோ. இதில் பியூர் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா, நான் Non VEG சாப்பிட்டேன் அதனால் முருகன் வரமாட்டாரா, இந்த கேள்விக்கு இங்கே எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஏன்னா அப்போ ஏன் என்னை வந்து அவர் வெஜிடேரியனாக மாற சொன்னார் அப்படிங்கிற கேள்விக்கும் உங்களுக்கு நான் விடையை கொடுத்துட்றேன். எனக்கு வீடு கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருந்தது. நிறைய தடங்கள் நடந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு அந்த தடங்களை நீக்கிறதுக்காக என்னை முருகர் கடும் விரதம் இருக்க வச்சிருக்காரு. ஸோ ஏதாவது ஒன்றா நம்ம தியாகம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் அவர் நீ பியூர் வெஜிடேரியனாக மாறிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி நான் மாறினதுக்கு அப்புறமும் விடாமல் நான் வேல்மாறல் பூஜை பண்ணதுக்கு அப்புறமும் தான் எனக்கு வந்து வீட்டு வேலை நல்லபடியாக முடிஞ்சு. அந்த போன வருஷம் சஷ்டியில் கூட சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற பெயரோட அவர் என் கனவுல வந்து உன் வீட்டு வேலை நீ வேண்டுன மாதிரி உன் வீட்டு வேலை ஃபர்னிச்சர் வேலை எல்லாமே நான் முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அது எல்லாமே அவர் நடத்தி கொடுத்தாரு. ஆனால் இந்த வருஷம் சஷ்டிக்கு என்னால் விரதம் இருக்க முடியல. ஏன்னா போன வருஷம் சஷ்டி முடிஞ்சு திரும்பவும் எனக்கு ஹெல்த் டிஃபிஷியன்சி ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு 6 மாதமாக நான் வந்து ஹோமியோபதி மாத்திரை சாப்பிட்டு கூடவே Non VEG சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். நான் வந்து மருந்து 2 மாதம் தான் சாப்பிட்டேன். ஆனால் Non VEG வந்து ஒரு 6 to 6 மந்த்ஸாக நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த வருஷம் சஷ்டி வரும்போது நான் இதனால தான் விரதம் இருக்கல. ஏன்னா இந்த வருஷம் சஷ்டிக்கு அவர் என்னை எப்படி கைட் பண்ணார், என்ன சொன்னாருங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஆனால் இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, முருகன் பார்க்கறது நம்மளுடைய பக்தியை மட்டும்தான். இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஒரு 6-7 மாதத்தில் இந்த 1 இயர்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். திரும்பவும் Non VEG சாப்பிட நான் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். என்ன மாதிரி பயப்படுறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க இல்லையா? ஆனால் நீ பயப்பட வேண்டாம், நீ என்ன சாப்பிட்டாலும் உன் தூய்மையான அன்பு தான் எனக்கு வேணும், உன்னுடைய பக்தி தான் எனக்கு வேணும் அப்படின்னு முருகன் வந்து நிரூபித்த தருணம் தான் அந்த திருப்புகழுடைய 4 வரி கவிதையை அவர் என் கனவுல வந்து சொல்லி அது பெரிய ஹிட் ஆகி பெரிய லெவலில் அது போச்சு. இது வரைக்கும் இந்த அளவுக்கான ஒரு தரிசனம் அவர் எனக்கு கொடுத்ததே இல்லை. இந்த அளவுக்கு கவிதை நடையாக அவர் என் கனவுல பேசினதே இல்லை. ஆனால் இந்த வாட்டி பேசினார். அது எப்போ பேசினாருன்னா, நான் Non VEG சாப்பிட்றேன், முட்டை சாப்பிட்றேன், ஆனாலும் குளிச்சு கழிச்சு நான் வந்து திருப்புகழ் படிக்கிறேன். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் எப்பயும் போல் என் கனவுல வந்தார். அதுலேயும் இது வரைக்கும் வராத மாதிரி வந்து சூப்பரான அற்புதம் பண்ணிட்டு போனார். இதுதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலயமா சொல்லிக்க விரும்புகிறேன். உண்மையான பக்தியை வையுங்க, போதும். அதே நேரத்தில் உங்கள் உடல்நிலையையும் பார்த்துக்கோங்க. எப்படி முருகன் வந்து உடம்பை பார்த்துக்கோ அப்படின்னு எனக்கு சொன்னார் இந்த வருஷம் அப்படிங்கிறதையெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் நான்வெஜ்ஜுக்கும் முருகனுக்கும் பாபாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, இதனால் நமக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு யாராவது கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு நிச்சயமாக ஒரு தெளிவான விடையை கொடுக்கும். என்னுடைய அனுபவத்தில் தான் நான் இதை சொல்கிறேன். இப்பையும் நான் எதையுமே அனுபவிக்காமல் சொல்ல மாட்டேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சும்மா அடிச்சு விட மாட்டேன். யாராவது சொல்கிறாங்க ஓகே அதை வாங்கி நாமளும் சொல்லலாம், இதை சொன்னால் ட்ரெண்ட் ஆகும், அதை சொன்னால் வியூஸ் போகுங்கிறதுக்காக நான் இன்ன வரைக்கும் சொன்னதில்லை. என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் அடிக்கோடிட்டு எனக்கு என்னெல்லாம் நடந்தது, நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், எனக்கு முருகன் என்னெல்லாம் பண்ணார், பாபா என்ன பண்ணாருங்கிறத அனுபவித்து தான் நான் சொல்கிறேன். அதன்படி நான் கற்றுக்கொண்ட பாடத்தை, இந்த 7 மாதத்தில் நான் கற்றுக்கிட்ட பாடத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஏன்னா இது பல பேருக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். ஏன்னா இந்த புலால் அப்படிங்கிற உணவுலையும் வெஜிடேரியன் அப்படிங்கிற உணவையும் வச்சு நிறைய பேர் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கோம் இன்றைக்கி வரைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக தெளிவாக கொடுத்துருக்கும் நான் நம்புகிறேன். இதோட கண்டினியூஷனை நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.